புல்வெளி புல்வெளி தன்னில் பனித்துளி பனித்துளி ஒன்று தூங்குது தூங்குது பாரம்மா. இதயம் ஒரு பறவை போலானதே, பறந்து அது வானவிலாக மாறுதே. நான் புல்லில் உறங்கவா இல்லை பூவில் இறங்கவா?
ஆமாண்டி, ஆடுறா ராமா ஆடுறா, ஆடுறா ராமா ஆடுறா, நல்லா ஆடுறடி.
எத்தே, நான் ஒரு ஹீரோயின் ரேஞ்சுக்கு ஃபீல் பண்ணி பாடினா என்ன போய் போய் ஒரு குரங்கு மாதிரி ஆடுறாராமான்னு சொல்லிட்டீங்க.
பின்ன என்னடி மருமகளே, அவ அவ என்னென்ன வேலையா பார்த்துக்கிட்டு இருக்கா, உனக்கு நாலு பொருளை களை வாங்குறது அவ்வளவு கஷ்டமா?
எத்தே, என்ன நீங்க இவ்வளவு சிம்பிளா சொல்லிப்புட்டீங்க? களை வாங்குறதுல இருக்க கஷ்டம் எனக்கு தான் தெரியும். போங்கத்தே.
என்னம்பா நீயே தோட்டத்துக்கு போய் தண்ணியெல்லாம் பாய்ச்சி விதையெல்லாம் போட்டு விவசாயம் பண்ணி களை வாங்கிட்டு வர மாதிரி சொல்ற? எவனாவது எதையாவது விளைய வச்சு வச்சிருப்பான், அதை ஆட்டையை போட்டு வர்றதுல உனக்கு அவ்வளவு கஷ்டமா?
ஓஹோ, ஆட போங்கத்தே, அடிக்கிற வெயிலுக்கு அவன் ஒன்னும் போடல. எல்லா வயல்லையும் போய் பார்த்தா புல்லு தான் இருக்கு.
அதான் புல்லுல உறங்கவா பூவுல இறங்கவான்னு பாட்டு பாடுறியாக்கும். மருமகளே, வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்னு சொல்லுவாங்க. புல்லு புல்லும் ஆயுதம் மருமகளே, புல்லும் ஆயுதம்.
என்ன இந்த கிழவி ஓவரா பேசிட்டு போகுது? இவங்களுக்கு என்ன, இவங்க வாட்டில பேசிட்டு போயிருவாங்க, நான் தானே பாடாப்படணும். புல்லை தவிர வேற எதுவும் இல்லை எவன் தோட்டத்திலையும். சரி, இன்னொருக்க போய் பார்ப்போம். அதான் நான் சொன்னேனே, இந்த அடிக்கிற வெயிலுக்கு புல்லை தவிர வேற எதுவுமே இல்லை தோட்டத்துல. சும்மாவா சொன்னாங்க, நெல்லு போட்டா நெல்லு முளைக்கும், சொல்லு போட்டா சொல்லு முளைக்கும்னு. ஒண்ணுமே போடாதனால இங்கெல்லாம் புல்லு தான் முளைச்சிருக்கு. என் மாமியார் வேற கத்து கத்துன்னு கத்துமே, இப்ப என்ன பண்ணலாம்? ஐடியா. மாமியாருக்கு மேல்மாடி காலியா இருந்தாலும் நமக்கு ஒரு அற்புதமான ஐடியா கொடுத்துட்டு தான் போயிருக்காங்க. அவங்க என்ன சொன்னாங்க கொஞ்சம் பிளாஷ்பேக் போட்டு பார்ப்போம்.
வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் மருமகளே, வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் மருமகளே.
ஐ, புல்லு தான் இன்னைக்கு நமக்கு ஆயுதம். வயக்காடு மச்சினை வயக்காடு. இன்னைக்கு நெல்ல இருக்க மாதிரி இந்த புல்ல அறுத்துற வேண்டியதான். ஐயாரட்டு புல்லு கட்டு, ஐயாவோட கூத்துக்கட்டு. எப்பா, ஒரு வழியா தேவையான அளவு புல்லு அறுத்தாச்சு. இந்த புல்லு கட்டை தூக்கிட்டு போக வேண்டியதான். கட்டு கட்டு புல்லு கட்டு, வெட்டு வெட்டுன்னு வெட்டிக்கிட்டு தூக்கிக்கிட்டு போறேனே நான் சின்ன பொண்ணு. கட்டு கட்டு புல்லு கட்டு, வெட்டு வெட்டுன்னு வெட்டிக்கிட்டு தூக்கிக்கிட்டு போறேனடா நான் சின்ன பொண்ணு.
ஓ ஆண்டி, ஓ ஆண்டி, ஓ ஆண்டி லூசே, ஓ ஆண்டி, ஓ ஆண்டி, ஓ ஆண்டி கீரிகே.
என்னடி சோனி, வாய் மேலூர்ல இருந்து கீழூர் வரைக்கும் கிழிஞ்சுக்கிட்டு போகுதே. ஆன்ட்டி மேல கொஞ்சம் கூட மரியாதை இல்லையா உனக்கு?
அது சரி, அட்டை போட்டுட்டு வந்து வியாபாரம் பாக்குறவங்களுக்கு இந்த மரியாதையே போதும்.
வர வர இந்த குறுநட்டுங்க தொல்லை தாங்க முடியல, வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுதுங்க. சரிம்மா சோனிக்கண்ணே, சமோசா வாங்கிக்கிறியா?
<laughs> என்ன ஆண்டி சொன்னீங்க? சமோசாவா? என்ன இது, பாவக்காய் சமோசாவா இல்ல பச்சை இலை சமோசாவா?
என்ன சோனி இது இப்படி சொல்லிப்புட்ட? இது புல் சமோசா.
சரியான காமெடி. 2025 சிறந்த காமெடின்னு அவார்டு கொடுத்துருவோமா? எல்லா சமோசாவும் ஃபுல்லா தான் இருக்கும். பாதியை கடிச்சிட்டா விப்பாங்க.
ஐயய்யா, புல் சமோசானா ஃபுல்லா இருக்க சமோசா கிடையாது. புல்லு புல்லு, அதாவது அருகம்புல்லு சமோசா.
ஐயய்யய்யய்யா, அருகம்புல் இல்லாம சமோசா பண்ணுவாங்க?
அவன் எதை வச்சு ஆட்டை போடுறானோ அதை வச்சு தானே சமோசா பண்ண முடியும். இன்னைக்கு நான் அருகம்புல்ல தானே ஆட்டை போட்டு வந்தேன், பின்ன அதை வச்சு தான் சமோசா பண்ண முடியும். என்ன சோனி, உனக்கு இதெல்லாம் தெரியாதா? அருகம்புல் சமோசா ஆரோக்கியத்துக்கு நல்லது.
என்னது ஆரோக்கியத்துக்கு நல்லதா? அப்ப இந்த சோனிக்கு நல்லது இல்லல்ல, வேணா வேணாம். இந்த சோனி சமோசா வாங்க போறேன்னு வந்துட்டு சும்மா நிக்கிறடி, வாங்கலையா? அம்மா அம்மா, எனக்கெல்லாம் இந்த சமோசா வேணாமா, வேணவே வேணாம். சமோசான்னா உயிரா இருப்ப, இப்ப ஏண்டி வேணான்ட்ட?
அக்கா அக்கா, ஆரோக்கியமான சமோசா இல்ல, அதான் வேணான்றா.
ஐயோ அம்மா, இதை பார்த்தா எனக்கு என்னமோ பாவக்காய் மாதிரியே ஃபீல் ஆகுதுமா, வேணவே வேணாமா. ஏண்டி என்னடி இவ சொல்றா, பாவக்காய் இல்லடி சமோசா பண்ணி வச்சிருக்க, இப்படி பச்சை பச்சையா இருக்கு.
ஏக்கா ஆரோக்கிய சமோசாக்கா, ஆரோக்கிய சமோசா இப்படி பச்சையாதான்க்கா இருக்கும்.
அவ ஏதோ ஆரோக்கியம் இருக்கும் அது இருக்கும் இது இருக்குன்றாளடி, நின்னு என்னன்னு கேட்டு போ. எம்மா எம்மா, நீங்க எனக்கு சமோசாவே வாங்கி தரலனா கூட பரவாயில்ல, இந்த சமோசா மட்டும் வாங்கி தந்துடாதீங்கம்மா ப்ளீஸ்மா. நான் வீட்டுக்கு முன்னாலே போறேன், நீங்க பின்னாலே வாங்கம்மா, எனக்கு ஸ்நாக்ஸே வேணாமா. என்னடி இவ சமோசான்னா ரவுண்டு கட்டி திங்கிறவ வேணான்னு சொல்லிட்டு போறா, அப்படி என்னடி சமோசா இது? பாக்குறதுக்கு பச்சை நிறமே பச்சை நிறமே பாவக்கா சமோசா பச்சை நிறமேன்ற மாதிரி இருக்கு.
அப்படி இல்லக்கா, முழுசா பாடுங்க. பச்சை நிறமே பச்சை நிறமே, புல்லின் நிறமும் பச்சை நிறமே, புல் சமோசா நிறமும் பச்சை நிறமே, சமோசா பச்சை நிறமே, என் சமோசா பச்சை நிறமே, அட சமோசா பச்சை நிறமே.
விட்டா நீ பாட்டு கச்சேரியே நடத்திடுவ. ஆமா, சமோசா எதுக்கு பச்சையா இருக்கு, அதுக்கு காரணம் சொல்லுடி.
பாட்டை கவனிக்கலையாக்கா? புல் சமோசாக்கா, அதான் புல்லோட நிறத்துல பச்சை பச்சையா இருக்கு.
என்னது புல் சமோசாவா? புதுசா இருக்கேடி, நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டதே இல்ல.
அக்கா இதுதான்க்கா இப்ப ட்ரெண்டிங். குழந்தைங்க யாரும் அருகம்புல்ல அரைச்சி கொடுத்தா குடிக்க மாட்டேக்காங்கன்னு சொல்லிட்டு அருகம்புல்ல அரைச்சி சாறு எடுத்து பசங்களுக்கு பிடிச்ச சமோசாவில் கலந்து கொடுக்குறோம்க்கா. அதான் இப்படி பச்சை நிறமா இருக்கு.
பரவாயில்லையே, இப்படி அறிவுள்ள காரியத்தை நீ பண்ணுவேன்னு நான் இன்னைக்கு தாண்டி தெரிஞ்சுக்கிட்டேன். அம்மா, ஒரு சமோசா என்ன விலை?
ஒரு சமோசா வெறும் 20 ரூபாதான்க்கா.
ஏடி, வழக்கமா விற்கிற சமோசா வெறும் 15 ரூபா தானடி, இது என்னடி 20 ரூபா?
வழக்கா விற்கிற சமோசால உருளைக்கிழங்கு, கேரட்டு அந்த மாதிரி காய்கறிகள் போடுவோம்க்கா. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த புல்லை எடுத்துட்டு வந்து அதை அரைச்சி சாறு எடுத்து பிழிஞ்சு அதுக்கப்புறம் மாவோட கலந்து அந்த மாதிரி வேலையெல்லாம் அதிகமாக இருக்கிறதுனால 5 ரூபாய் எக்ஸ்ட்ராக்கா.
நம்ம பிள்ளையில அருகம்புள்ள அரைச்சு கொடுத்தா அதை அந்த பக்கம் ஊற்றி இந்த பக்கம் ஊற்றி ஏமாத்திட்டு இருக்காளுங்க. இப்படி சமோசாவை கொடுத்து தீங்க சொல்லி பக்கத்திலே இருந்து பார்த்துக்கலாம். இதுவும் நல்ல ஐடியாவாக தான் இருக்கு. பேசாம இதே இன்னைக்கு வாங்கிட்டு போயிடலாம்.
அண்டங்காக்கா கொண்டக்காரி எனக்லிக்கா அனக்லிக்கா அனக்லிக்கா, அச்சு வெள்ள தொண்டக்காரி எனக்லிக்கா அனக்லிக்கா அனக்லிக்கா.
என்னக்கா அந்த பக்கமா திரும்பி நின்னீங்க?
சரிடி, சமோசா வாங்கலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். சரி, ஒரு பிளேட்டு சமோசா குடுறி, வாங்கிட்டு போய் குழந்தைங்களுக்கு கொடுக்குறேன்.
எங்க புல்லுல போட்ட சமோசா வேணான்னு சொல்லிட்டு போயிருவாங்களோன்னு பயந்துகிட்டே இருந்தேன். இன்னைக்குன்னு வேற எதுவும் கிடைக்காதனால இந்த புல் அரைச்சி ஊத்தி சமோசா வைக்க வேண்டிய நிலைமைக்கு வந்துட்டேன். அக்கா அக்கா இந்தாங்கக்கா ஒரு பிளேட்டு, இதுல 100 ரூபாய்க்கு இருக்குக்கா.
ஏதோ நீ சொல்றேன்ட்டு வாங்குறேன், நல்லா இருக்கும்ல?
என்னக்கா இது, என்கிட்ட வாங்குற பொருள் நல்லா இல்லாம போனதா சரித்திரமே கிடையாதுக்கா.
அடியே சும்மா உருட்டு உருட்டுன்னு உருட்டாதடி, உன்கிட்ட வாங்கிட்டு போன பொருள் நல்லா இருந்ததா தான் சரித்திரம் கிடையாது.
என்ன இந்த அக்கா கழுவு கழுவுன்னு கழுவி ஊத்துனது மட்டும் இல்லாம காரி துப்பிட்டு போயிட்டாங்களே. ஊனாப்பானா யாரும் பார்க்கல பார்க்கல, போய்கிட்டு போய்கிட்டு போய்கிட்டே இரு.
என்ன மருமவளே இது, புதுசா மாடு கீடு பிடிச்சிட்டியா இல்ல ஆட்டுக்குட்டி எதுவும் வாங்கிட்டியா?
அதான் வீட்டுல பூம் பூம் மாடு ஒண்ணு உங்க பையன் இருக்கானே, உங்களுக்கு பூம் பூம்னு மண்டை ஆட்டிக்கிட்டு இருக்கானே, அந்த மாடு பத்தாதா? இதுல எக்ஸ்ட்ரா வேற மாடு பிடிக்கணுமா?
ஆமா ஆமா, உங்க அப்பா வீட்டுல கொடுத்த சீதனத்துல மாடு என்ன மாடு, புதுசா டைனோசரே வாங்கினாலும் வாங்குவேன்னு நினைச்சேன்.
என்ன கழுவி ஊத்தலாம் உங்களுக்கு தூக்கம் வராது போல.
அது இருக்கட்டும் ஒரு பக்கம், என்ன இது கையில புல்ல வச்சுக்கிட்டு நிக்க?
அத்தை இது புல்லு இல்ல அத்தை, புல்லு இல்ல, பொக்கிசம் அத்தை, பொக்கிசம்.
என்ன இவ வழக்கமா அப்பப்போ புலம்புவா, இப்ப எப்பவுமே புலம்ப ஆரம்பிச்சிட்டா. அரக்கு இருக்கு முழுக்கு இருக்கா மாறிடுச்சோ? மருமகளே, நீ சொல்றது ஒண்ணும் சரியா புரியலையே.
ஆமா, அப்படியே உடனே புரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க நாசா விஞ்ஞானி பாருங்க.
எதுக்கு புல்ல வச்சிருக்கேன்னு சொல்லு மருமகளே.
அதுவாத்த நீங்க தானே சொன்னீங்க.
நான் உங்க அப்பனை பத்தி நிறைய சொல்லியிருக்கேன், இப்ப எதை சொல்ல வர?
எங்க அப்பாவை கழுவி ஊத்தலாம் உங்களுக்கு கண் அன்னைக்கு மூடாதே நைட்டுக்கு. இது அது இல்லத்த, நீங்க தானே சொன்னீங்க வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்னு. அதான் இன்னைக்கு தொழில் பார்க்க ஒண்ணுமே இல்லைன்னு இந்த புல்லையே ஆயுதமா கையில் எடுத்துட்டேன்.
அப்படின்னா நீ சொல்றத பார்த்தா வீடு வீடா ஆட்டுக்குட்டிக்கு புல்லு கட்டுத வேலையை பார்க்க போற. அது மட்டும் இல்லாம இந்த சமோசா ஏன் பச்சை கலர்ல இருக்கு?
இதே இந்த புல்லை அரைச்சி சமோசா மாவுல ஊத்தி இன்னைக்கு புல் சமோசான்னு ஒன்னு ரெடி பண்ணிட்டே.
நீ நல்ல சமோசா ரெடி பண்ணாலே நாய் திங்காது, இல்ல புல் சமோசா வேறயா?
அத்தை இது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பாருங்களேன் அத்தை.
அம்மா மருமகளே, இந்த புல்லு அப்புறம் கல்லு மண்ணு இதெல்லாம் போட்டு சமோசா செஞ்சா மனுஷன் சாப்பிடுவானா மருமகளே? மனுஷன் சாப்பிடுவானா?
அத்தை இந்த ஊர்ல இருக்க கேன கிறுக்கிங்க சாப்பிடுவாங்க அத்தை, உங்களுக்கு பிடிக்கலன்னா போங்க.
அம்மாடியா, நல்ல வேளை அப்படி இப்படிமா பேசி தப்பிச்சாச்சு. வீட்டில் இருக்க பழைய சோத்தை தின்னாலும் திம்பேன், இவ சமோசா பிரியாணின்னு என்ன கொடுத்தாலும் திங்க மாட்டேன்டா. அப்புறம் உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான ஆல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம்.